உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த கர்மா அப்படிங்கிறது ஒருத்தருடைய லைஃப்ல எந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ரோல் பண்ணுது?
இந்த கர்மா வினை இதை பத்தி எல்லாம் நம்ம ஏன் பேசுறோம் அப்படின்னா, நம்ம லைஃப்பை வந்து புரிஞ்சுக்க முடியல. புரியாத, தெரியாத, விளங்க முடியாத ஒன்றுக்கும் நம்ம ஒரு பேர் வைக்கிறோம். இந்த ஜென்மத்துல இருந்து இங்க இருந்து யார் அங்க போறா அப்படின்னா ஆன்மா அங்க போகுதுன்னு சொல்றாங்க.
ம்.
ஒரு ஜோசியர் ஆயிட்டாங்கன்றது மட்டும் ஞானி ஆயிரல இல்லை இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்ப எல்லா ஜோசியர் மாதிரி நானும் போய் சொல்லக்கூடாது.
ம்.
அப்ப ஆன்மானா எனக்கு தெரியல, என்ன செஞ்சாலுமே மாற மாட்டேதே, எவ்வளவு உழைச்சாலும் மாற மாட்டேதே.
ம்.
3 மணிக்கு எந்திரிச்சா கோடீஸ்வரன் ஆகலான்னு சொல்றாங்க.
ம்.
எங்க வீட்டுக்கு பால் போடுறவர் டெய்லி 4 மணிக்கு தான் வந்து பால் போடுறாரு.
பால் போடுறது.
அவர் இது பேப்பர் போடுறவரும் போடுறாரு.
பேப்பர் போடுறவருமே அதே டைமுக்கு தான்.
இது வரைக்கும் அவன் கோடீஸ்வரன் ஆகவே இல்லையே. உங்க அப்பா வந்து 3 ஜென்மத்துக்கு முன்னால ஒரு பெண்ணை வந்து மேல இருந்து கொண்டு தள்ளி விட்டு கொன்னுட்டாரு.
ம்.
அதனுடைய பாவமாக 2வது ஜென்மத்துல ஒரு நாயா பிறந்தாரு.
ம்.
அதுக்கப்புறம் அவர் வந்து வேற ஒரு ஜென்மத்துல புண்ணியம் பண்ணதுனால போன ஜென்மத்துல அவர் வந்து நாயுடு குடும்பத்துல பிறந்தாரு.
ம். ம்.
அவர் இன்னொரு தடவை விபத்துல இறந்து இந்த குடும்பத்துல பிறந்தாருக்கு. அவருக்கு நீ 3வது பிள்ளையா பிறந்திருக்கேன்னு சொல்லி கட்டத்தை பார்த்து கதை எழுதி வச்சிருப்பான். புத்தர் எவ்வளவு பெரிய ஆளு.
கண்டிப்பா.
நம்ம ஜோசிக்காரன் வெறும் 6 மாச கோர்ஸ் போயிட்டு 4 ஜென்மத்துக்கு கதை சொல்றான்னா அது ஃப்ராடு தானே அது. திருவள்ளுவர், புத்தர், மாணிக்க வாசகர், திருமூலர், இவ்வளோ ஞானிகள் போன ஜென்ம கதையை புரிஞ்சுக்கிறது கஷ்டங்கிறாங்க.
ம். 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 ஒருத்தருடைய ஜாதகத்துல வந்து இந்த ஆகாய மார்த்த கர்மா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கறது.
அதெல்லாம் சும்மாங்க. கர்மா கிர்மாங்கிறது எதுவும் கிடையாதுங்க. நான் இப்படி இருக்கிறேன்றது என்னுடைய உருவம் தானே.
ம்.
என்னுடைய உருவத்தை நீ என்ன தோஷம்னு சொல்றது? ஒரு ஜோசிக்காரனை பிடிச்சி அடிச்சா தெரிஞ்சு போயிடும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜநாடி ஜோதிடர் கா பார்த்திபன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நம்மளுடைய சந்தேகங்களுக்கான பதில்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நிறைய நம்ம விஷயங்கள் நம்ம ஜோதிடம் ரீதியாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில எல்லாருமே முக்கியமா இன்னொரு விஷயம் சொல்றதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கர்மா. எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும், நான் இப்போ ஒரு விஷயம் செய்கிறேன், அது கெடுதல போய் முடியுது, இல்லை அது எனக்கு நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னா போன ஜென்மத்துல நான் என்ன பாவம் பண்ணிட்டு வந்தேன்னே தெரியல, இந்த ஜென்மத்துல நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன். ஸோ எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் கர்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த கர்மா அப்படிங்கிறது ஒருத்தருடைய லைஃப்ல எந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ரோல் பண்ணுது, அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இது இந்த ஒரு கிரகம் தான் அப்படின்னா எந்த கிரகம் சார்?
ஓகே, நீங்கள் கேட்ட கேள்வி, நம்ம லைஃப் அது ஹாப்பியாக போகுதோ அன்ஹாப்பியாக போகுதோ, ஏதோ ஒரு பிரச்சனையெல்லாம் போகுது, இல்லைன்னா நல்லாவே போனாலும் கூட எல்லாத்துக்குமே ஒரு பர்பஸ் இருக்குது, இல்லை ஏதோ ஒரு ரீசன்னால தான் இது நடக்குது.
ம். ம்.
அப்போ இது வந்து என்னன்னா ஒரு ஐடியாலஜின்னு சொல்றாங்க, கொள்கை, தத்துவார்த்தங்கள் வந்து நம்ம எங்க கத்துக்கிட்டு வந்திருக்கோம்.
ஆ. ம்.
இதே இது நம்ம ரெண்டு பேரும் வேற நாடுகளில் வேற தத்துவார்த்தத்துக்கு கீழே இருந்தால், வேற மார்க்கத்துக்கு கீழே இருந்தால் நம்மளுடைய சிந்தனைகளில் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கலாம், நம்பிக்கைகளில் மாற்றங்கள் இருக்கலாம்.
ம். ம். ம்.
நம்மளுடைய தமிழ்நாடு, இந்த இந்தியா, இந்த ஹிந்துஸ், இப்போ கிறிஸ்துவத்திற்கும் இஸ்லாத்துக்குமே வந்து நம்ம ஊரில் பிறந்தவங்களுக்கும் இந்த ஹிந்துத்துவாவினுடைய அந்த சாயல் நம்பிக்கை இருக்கும்.
ம். ஆ.
இப்போ முஸ்லீம் எல்லாம் மெட்டி போடுறாங்க, அரபு கண்ட்ரியில் மெட்டி போடுவாங்களான்னு தெரியாது.
ஆமா. ம்.
அப்போ ஏன் மெட்டி போடுறீங்கன்னா இவங்களுக்கும் தெரியாது இல்லைங்களா?
ம்.
அப்போ இது மாதிரி நம்மளே அறியாமல் நம்ம மனசுக்குள்ள நிறைய ஆழமான நம்பிக்கைகள் இருக்கு. நம்ம இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு காரணம் ஏதோ ஒரு நடந்திருக்கு, அது நடந்த விஷயத்தினுடைய நீட்சியாக தொடர்ச்சியாக இது வாழ்கிறோம்.
ம். ஆ. ம்.
அப்போ இதுக்குள்ள என்ன நம்புறாங்க அப்படின்னா, இது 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 வந்து கர்மா அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க.
ம்.
இதை வந்து வினைன்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. அது ரெண்டையும் சேர்த்து கர்ம வினை, அப்போ ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ. ம்.
இந்த கர்மா வினை இதை பற்றிலாம் நம்ம ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, நம்ம லைஃப்பை வந்து புரிஞ்சுக்க முடியல.
ம்.
இப்போ புரியாத வார்த்தைக்கு, புரியாத, தெரியாத, விளங்க முடியாத ஒன்றுக்கும் நம்ம ஒரு பேர் வைக்கிறோம்.
ஓகே.
நிறைய பேர் வந்து விஷயங்கள் கேட்கும்போது அது சூட்சமம்னு சொல்லுவாங்க. அப்போ சூட்சமம்னா தெரியாதுன்னு அர்த்தமா அப்படின்ற கேள்வி என்கிட்ட இருக்கு.
ம். ஆ.
சூட்சமம்னா என்னன்னா, எனக்கு தெரியும், அதை உங்களுக்கு என்னால் விளக்க முடியாது அப்படிங்கிறது பேரோ, இல்லைன்னா விளக்குனா இப்போ உங்களுக்கு புரியாது, நீங்கள் பழக பழக உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் சூட்சமம்.
ம். ஓகே. ம். ம்.
ஆனால் இவங்க என்னவா பயன்படுத்துறாங்கன்னா, கடவுளை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லணும்?
ஒண்ணு பார்த்துருக்கேன், என்ன பார்க்கல.
இல்லைன்னா பார்க்கலன்னு சொல்லணும். சூட்சமமானவர் அவர் அப்படின்னு சொன்னால் இவங்க என்ன எஸ்கேப் ஆகிறதுக்கு.
ம்.
அப்போ இந்த ஜோசியத்துறைகளையும் எஸ்கேப் ஆகிறதுக்கு அந்த கர்மாங்கிற ஹேண்டில் பண்ணுறாங்க.
ஓகே.
இப்போ நேற்று ஒரு அம்மா கேட்குது, சார் எனக்கு 12ல கேது இருக்கு, எனக்கு அடுத்த ஜென்மம் கிடையாதாமே அப்படின்னு ஜோசியர்கள்லாம் சொல்கிறாங்க.
ம். ம்.
சரி, உனக்கு அடுத்த ஜென்மம் கிடையாதுன்னா என்ன டெல்லியில் கூட்டு போய் உனக்கு என்ன மெடலாக கொடுக்க போகிறாங்க?
கிடையாது.
இல்லை உனக்கு நைட்டு சாப்பாடு கிடைக்க போதா, எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் மீல்ஸ் எதுவும் அடுத்த ஜென்மம் உனக்கு கிடையாது, உனக்கு நீங்கள் நைட்டு ஸ்பெஷல் மீல்ஸ் ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
ஒருவேளை அதை நினச்சிக்கிட்டு நீ என்ன செய்ய போற? ஒன்றும் கிடையாது. சரி, நான் ஒன்று சொல்கிறேன், நீ இது வரைக்கும் எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கிற மனசாட்சி பட்டு சொல்லு.
ம். ம்.
இது வரைக்கும் நீ பாவமே பண்ணது இல்லையா?
ம்.
நிறைய பண்ணிருக்கிற. அப்புறம் உனக்கே வெக்கமா இல்லையா அதை கேட்கறதுக்கு?
ஓகே.
அப்போ உனக்கே வெக்கமா இல்லையா?
ம்.
அப்போ பாவம் பண்ணாதவனுக்கு தான் அடுத்த ஜென்மம்னு சொல்றாங்க.
ம்.
நம்ம எல்லா பாவத்தையும் பண்ணி வச்சுட்டு 12ல கேது இருக்குன்ற காரணத்துக்காக மட்டும் நம்மளுக்கு அடுத்த ஜென்மம். அப்போ ஜென்மம்ன்ற நம்பிக்கை என்ன?
ம்.
அப்போ ஜென்மம்னா இந்த ஜென்மத்துல இருந்து இங்கிருந்து யார் அங்கே போறா அப்படின்னா ஆன்மா அங்கே போகுதுன்னு சொல்றாங்க.
ஓ.
அப்போ ஆன்மானா யாருன்னு கேட்டா அதுவும்
ம். நம்ம தானே.
தெரியல, தெரியல தான்.
ஓகே.
நான் ஓப்பனாக தான் பேசுறேன்.
ம்.
ஒரு ஜோசியர் ஆயிட்டாங்கன்றத மட்டும் ஞானி ஆயிரல இல்லை இல்லைங்களா?
ம். கண்டிப்பா.
அப்போ எல்லா ஜோசியர் மாதிரி நானும் போய் சொல்லக்கூடாது.
ம்.
அப்போ ஆன்மானா எனக்கு தெரியல.
ம்.
கர்மா, ஏன் இந்த கர்மா யார் இங்க சுமந்துட்டு வரா?
இல்லைங்களா? அப்போ நான் அப்படிங்கிறது என்ன, எதை நான்னு சொல்கிறேன்? என்னுடைய கான்சியஸை சொல்கிறேன்னா, இல்லை இந்த உடலை சொல்கிறேன்னா, இல்லை இந்த வாழ்க்கையை சொல்கிறேன்னா, இந்த அனுபவங்களை சொல்கிறேன்னா, இதுக்கு எல்லாத்துக்கும் நம்மளுக்கு தெரியாத ஒரு இது.
ம்.
அப்போ ஆன்மானா ஆன்மா எங்கே இருக்குது?
ம்.
அப்போ இந்த ஆன்மானா எதை ஃபீல் பண்ணுறீங்க ஆன்மான்னு சொல்லி?
ம்.
அப்போ அறிவு ஆன்மான்னு சொல்கிறோமா? இல்லை, அறிவும் ஆன்மாவனுடைய கருவின்னு சொல்கிறாங்க சித்தர்கள்.
ம். ம்.
அப்போ 96 கருவிகள் ஆன்மாவுக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. நீங்கள் எதை காட்டினாலுமே அது அதனுடைய கருவின்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ நான் அப்படிங்கக்கூடிய உணர்வு இருக்கே, அது மனம், அது மைண்டு, அது அது நீ இல்லை, அது உன்னுடைய மைண்டு, அது உன்னுடைய கருவின்னு சொல்கிறாங்க.
ம். ஓகே.
அப்போ எல்லாத்தையுமே என்னுடைய கருவின்னு சொல்கிறாங்க. கர்மேந்திரியங்கள்ங்கிறாங்க, ஞானேந்திரியங்கள்ங்கிறாங்க, இல்லைங்களா?
ம்.
அப்போ எது நான் அப்படின்னா, நான்கிறது ஒன்றுமே இல்லைங்கிறாங்க.
ஆ.
அந்த கான்சியஸே வந்து நான்ற உணர்வே வந்து உன்னுடைய மைண்ட்னால கிரியேட் பண்ணப்பட்டது.
ஆ, ஓகே.
அப்போ உள்ள ரொம்ப டீப்பாக இன்டீப்பில் தனித்து ஒன்று இருக்குது.
ம்.
அதுக்கு எந்த கான்சியஸும் கிடையாது, எந்த மொழி அறிவும் கிடையாது, எந்த அறிவும் கிடையாது, எந்த ஆசாபாசமும் கிடையாது. அப்புறம் எதுக்கு அது இதெல்லாம் அனுபவிக்குது அப்படின்னு கேட்குறப்ப அவங்க இதெல்லாம் அனுபவிச்சா தான் இன்னொரு இடத்துக்கு போக முடியுங்கிறாங்க.
ஆ. ம்.
அப்போ அந்த இடம் என்னது அப்படின்னா, இப்போ நான் வந்து 8th முடிச்சிருக்கிறேன், 9th போகிறேன்.
ம். ம்.
என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு ப்ரிலிமினரி எக்ஸாம்னு சொல்லி கொடுத்துரு ஒருத்தர் சொல்கிறாரு.
ஆ.
அப்போ எனக்கு என்ன புரியும்?
எதுவுமே புரியாது.
எதுவுமே புரியாது. அப்படின்னா என்ன சார்னு கேட்பேன்.
ம்.
அது அந்த டிகிரிலாம் முடிச்சுட்டு ஏதோ செய்யணுமாமே, இப்போ டிகிரிக்கு நான் எப்படி போகிறதுன்னு தெரியாது.
ம். ம்.
அப்போ என்னுடைய அறிவு வந்து 8வது படித்த அறிவு மாதிரி ஒருத்தன் ஐபிஎஸ் படிக்கிறதுக்கு டாப் லெவலில் பண்ணக்கூடிய எக்ஸாமை பற்றி நம்ம இப்போ என்ன தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா, பேப்பரில் விளம்பரம் பார்க்குறோம்.
ம்.
அதை பற்றி நான் 8வது இதில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னா இதனால் எந்த பர்பஸும் கிடையாது.
கிடையாது.
அப்போ என்னன்னா, இதை மாதிரி ஜோசியர்கள் மக்கள் வந்து இதே மாதிரி நம்பிக்கையில் இன்னொரு விஷயம், இந்த வாழ்க்கை ஏன் இப்படி வருது, என்ன செஞ்சாலுமே மாற மாட்டேதே, எவ்வளோ உழைச்சாலும் மாற மாட்டேதே, 3 மணிக்கு எந்திரிச்சா கோடீஸ்வரன் ஆகலான்னு சொல்கிறாங்க.
ம். ம். ஓகே. ம்.
எங்கள் வீட்டுக்கு பால் போடுறவர் டெய்லி 4 மணிக்கு தான் வந்து பால் போடுறாரு.
பால் போடுறது.
அவர் இது பேப்பர் போடுறவரும் போடுறாரு.
பேப்பர் போடுறவருமே அதே டைமுக்கு தான்.
இது வரைக்கும் அவன் கோடீஸ்வரன் ஆகவே இல்லையே.
ஆ.
கோயம்பேடுல போய் வண்டி இழுக்கிறவனை பார்த்தோம்னா 2 மணிக்கு வண்டி இழுக்கிறான், நைட்டு 12:45 தான் குவார்டர் அடிச்சு தூங்குறான்.
ம்.
அவன் கோடீஸ்வரன் ஆகலையே.
ம்.
அப்போ இதில் என்ன இருக்கு? அப்போ இன்னைக்கு ஒரு படம் பார்த்தேன்.
ம்.
இந்த சீட்டுக்கு அவ்வளோ பவர் இல்லை, அந்த உட்காந்துருக்கவன் தான் தலைவன்ற மாதிரி அந்த உட்காந்துருக்க ஆளு தான் அங்கே பவர்.
ஆ.
அப்போ அவனுக்கு என்ன பவர் எங்கேருந்து வந்துச்சு?
யா.
அப்போ இங்கே முதலமைச்சர் ஒருத்தர் இருக்காரு நம்ம நாட்டில்.
ம்.
அவரோட பையன் வந்து பிறந்த உடனே அடுத்த முதலமைச்சர் அவருக்கு தயாராகிறாரு.
ம்.
ஆனால் என்னுடைய பையன் வந்து எவ்வளோ முயற்சி பண்ணாலும் முதலமைச்சர் சீட்டுக்கு போக முடியாது.
ம்.
அப்போ ஏன் இது தடுக்குது? அப்போ நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் யோசிச்சு விடை தெரியாமல் சுத்துறாங்க.
கண்டிப்பா. ம்.
அப்போ ஏற்கனவே ஞானிகள் வந்து ஒரு டிஃபால்ட்டாக ஒரு விடையை காமிச்சுக்கிறாங்க, இதெல்லாம் பிறவி பயனால் வருகிறது அப்படிங்கிறாங்க.
ஓகே.
அப்போ இந்த பிறவி பயன்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறப்ப பிறவி பயனை ஜோசி இதில் பார்க்க முடியுமா?
ம்.
அடுத்த கொஸ்டின்.
ஆ.
அப்போ பிறவின்றது ஆன்மா, அதனுடைய தொடர்ச்சின்னு சொல்லியாச்சு.
ஓகே.
அப்போ ஆன்மாவுக்கு இந்த ஜாதகமா அல்லது இந்த உடலுக்கு இந்த ஜாதகமா அப்படின்னு பார்க்குறப்ப இந்த உடல் பிறந்ததுக்கு அப்புறமா தான் இதை ஒரு ஒரு பிறப்பாக எடுக்கிறோம்.
ம். ம்.
ஆன்மா வந்து எப்போ உற்பத்தி ஆச்சு அப்படின்னா ஆதி காலத்துல இருந்து ஆன்மா தொடர்ந்து வருது.
தொடர்ந்துட்டு தான்.
இது என்ன சொல்றாங்கன்னா, புல்லாகி பூண்டாகி புழுவாகி பல்விருகமாகி பறவாயாய் பாம்பாய் எல்லாமே ஆகி வல்மிருகமாகி
ம். ம்.
இந்த ஜென்மத்தை அடைஞ்சேன்னு மாணிக்க வாசகர் போறாரு.
ஆ. ஆ.
எல்லாமே அப்படிதான் அடைஞ்சவங்கிறாங்க. அப்ப இவ்வளோ கோடிக்கணக்கான 78 லட்சம் யோனிகள்ல பிறந்து வரேன்னு சொல்றாங்க.
ஆ. ம்.
அப்ப கடைசி பிறப்பா அந்த மனித பிரவேசம். அப்ப 78 லட்சம் யோனிகள்ல இருந்து நான் வந்திருக்கிறேன்.
ம்.
அப்ப இந்த ஆன்மா எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி உற்பத்தி ஆச்சோ, அப்ப இந்த ஆன்மாவுக்கு எப்படி ஜாதகம் இருக்கும்?
ஆ. ம்.
நம்ம எழுதின ஜாதகம் இந்த உடலுக்கு தான். அப்ப இந்த உடல் இந்த ஆன்மா கிடையாது.
ஆ. ம்.
அப்ப உடலுக்கு மட்டும்தான் ஜோசியத்தை பார்க்குறமே தவிர ஆன்மாவுக்கு ஜோசியம்னால அவ்வளவு பெரிய அப்பா டக்கர் இல்லைன்னு நம்ம சொல்ற மாதிரி இந்த உடல் அமைஞ்சிருக்கு.
பார்க்க முடியாது. <laughs> ஓகே.
அப்ப இந்த உடல் இந்த ஆன்மாவை பயன்படுத்தி அல்லது இந்த உயிரை பயன்படுத்தி, வள்ளலார் என்ன எழுதுறாரு, இந்த உடல் என்பது ஆன்மா ஏதோ ஒரு சுய அனுபவத்திற்காக விழித்திருக்க வேண்டும், அதற்காக சில கருவிகளுடன் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
ம். ம். ஆ. ஆனா ஒரு சில ஜாதகத்த பார்த்தே நீங்க போன ஜென்மத்துல என்ன பண்ணியிருப்பீங்க, அடுத்த ஜென்மத்துல எப்படி இருப்பீங்க அப்படின்னு
அதெல்லாம் பொய்யுங்க, அதெல்லாம் பொய். இப்போ நான் உங்களுக்கு கூட தான் சொல்றேன், போன ஜென்மத்தில் நீங்க வந்து கலெக்டரா இருந்தீங்கன்னு நம்பித்தானே ஆகணும் நீங்க.
ம். <laughs> கண்டிப்பா.
ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் பொய். சப்தரிசி நாடின்னு ஒன்று இருக்குங்க.
ம்.
லக்னத்துக்கு இவ்வளோ பெரிய புக்கு போட்டிருக்கான்.
ம்.
அதில் திறந்தோடனே உங்க அப்பா வந்து 3 ஜென்மத்துக்கு முன்னால ஒரு பெண்ணை வந்து மேலே இருந்து கொண்டு தள்ளி விட்டு கொன்னுட்டாரு.
ம்.
அதனுடைய பாவமாக 2வது ஜென்மத்துல ஒரு நாயா பிறந்தாரு.
ம்.
அதுக்கப்புறம் அவர் வந்து வேற ஒரு ஜென்மத்துல புண்ணியம் பண்ணதுனால போன ஜென்மத்துல அவர் வந்து நாயுடு குடும்பத்துல பிறந்தாரு.
ம். ம்.
அவர் இன்னொரு தடவை விபத்துல இறந்து இந்த குடும்பத்துல பிறந்தாருக்கு, அவருக்கு நீ 3வது பிள்ளையா பிறந்திருக்கேன்னு சொல்லி கட்டத்தை பார்த்து கதை எழுதி வச்சிருப்பான்.
ஆ. ஓகே.
ஒவ்வொரு கட்டத்துக்கும் இதே மாதிரி இவ்வளவு பெரிய புக்கு ஃபுல்லாக கதை எழுதி வச்சுக்கிறான்.
ஓகே.
அதெல்லாம் பொய்.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதுங்க. புத்தர் வந்து ஒரு 3 ஜென்ம ஞாபகங்கள் அவருக்கு வந்துச்சுன்னு சொல்றாங்க.
ம்.
எதுல? அந்த போதி மரத்துக்கு அடியில.
ஓகே.
அப்ப ஞானம் அடையும் பொழுது அந்த ஜென்ம ஞாபகங்கள் வருதுன்னு சொல்றாங்க.
ம்.
அப்போ புத்தர் எவ்வளவு பெரிய ஆளு.
கண்டிப்பா.
நம்ம ஜோசிக்காரன் வெறும் 6 மாச கோர்ஸ் போயிட்டு 4 ஜென்மத்துக்கு கதை சொல்றான்னா அது ஃப்ராடு தானே அது.
ஆ. ஓகே.
அப்போ திருவள்ளுவர், புத்தர், மாணிக்க வாசகர், திருமூலர், இவ்வளோ ஞானிகள் போன ஜென்ம கதையை புரிஞ்சுக்கிறது கஷ்டங்கிறாங்க.
ம். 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 ம்.
நான் இப்ப எதுக்கு பிறந்திருக்கேன்னு கண்டுபிடிக்கிறதே கஷ்டங்கிறாங்க.
ம்.
ரமண மகரிஷியினுடைய கருத்தாளங்களை ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா நான் அப்படிங்கக்கூடிய அந்த கான்சியஸ்னா என்னன்னே கண்டுபிடிக்க முடியலங்கிறாரு.
ஓகே.
சரிதான் இல்லைங்களா? அவருடைய புத்தகங்களுடைய மொத்த நீட்சியும் உலகத்துல இருக்கிற பூரா குமிஞ்சிருக்காங்க ரமண ஆசிரமத்துல அவருடைய அந்த கண்டென்ட்டுக்காக.
கண்டிப்பா. ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நான் என்னன்னு கண்டுபிடிக்க உன்னால முடியாதுடா, அதை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிங்கிறாரு.
ம்.
அப்ப நான்ற உணர்வே நம்மளுக்கு இன்னும் வரலைங்கிறப்ப நான் போன ஜென்மத்துல அதுக்கு முன்னால ஜென்மத்துல இருந்தேன்ற கதையெல்லாம் மக்களை குழப்புவதற்காக வந்த கதைகள்.
ஓகே.
மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, இப்படிலாம் இருந்ததுனால தான் இப்படி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி.
ம்.
அப்ப இந்த வாழ்க்கை இப்படி கெட்டு போனதுக்கான காரணங்களை அவங்க தேடுறாங்க.
ம்.
சரி, இப்போ காரணங்களை தேடுறதுனால ஏதாச்சும் மாறுமானா அதுவும் சாத்தியம் இல்லை.
கண்டிப்பா.
ஒருவேளை மாறும் அப்படின்னா நீங்க 3 ஜென்மத்துக்கு முன்னாலே மாத்தி வச்சுட்டு வரணும்.
ம்.
மிஷினை திருப்பி திருப்பி ரீவைண்ட் பண்ணி சுத்தி அங்கே போகணும்.
ஓ.
அப்போ இந்த கர்மாக்களை நம்ம ஏன் பயன்படுத்துறோம் அப்படின்னா, இந்த உடல் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கு.
ம்.
அப்ப இந்த வாழ்க்கையை வாழும்பொழுது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா இப்படி தான் அவங்க போவாங்கன்னு எனக்கு தெரியும்.
ம்.
இப்படி ஒரு முடிவுகள், இப்படி ஒரு பிஹேவியர் இருந்தா நீ இப்படியே போயிருந்தா உருப்பட மாட்டேன்னு சொல்றோம் இல்லைங்களா?
ஆ.
அது மாதிரி இந்த மாதிரி ஒரு குணங்கள், இந்த மாதிரி ஒரு அமைப்பு, இந்த மாதிரி கிரக நிலைகள் இருந்தா இவனுடைய லைஃப் இப்படி தான் போக போகுது.
ஓகே.
அப்படி போக போகுதுன்றதை அனுமானிக்கிறோம் இல்லைங்களா? இந்த அனுமானிக்கக்கூடிய அந்த ஸ்பேனை என்ன பண்றாங்கன்னா கர்மாவோட இணைக்கிறாங்க.
ம்.
அதுவும் கர்மா தானே.
ஓகே.
ஏதோ ஒரு பர்பஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த பர்பஸ் எதுக்காகன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா இந்த ஹியூமனுடைய அந்த அந்த லைஃப் இருக்கு இல்லைங்களா, அந்த லைஃப் வந்து இப்படித்தான் போக போகுதுன்ற ஒரு அனுமானத்தை பண்றோம்.
ம். ஓகே.
அப்ப இந்த அனுமானத்துக்கு காரணம் என்ன? அப்ப எப்படி ஒரு மனிதன் பிறந்த பொழுது 100 வருடங்கள் கழித்து வாழக்கூடிய வாழ்க்கையை நீ எப்படி புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, இது வந்து இவனுடைய பிறப்பிலிருந்து வருகிறது.
ம்.
இதை வந்து நாங்கள் கால்குலேட் பண்றோம்.
ம்.
இது வந்து ஒரு சிங்க்ரோனைஸா இருக்கு.
ம்.
அப்ப இவனுக்கு கண்டுபிடிக்கும் போது இவனுக்கு குருவுடன் சுக்கிரன் சேர்ந்து வக்ரமா இருக்கு. அப்ப இவனுக்கு 2 கல்யாணம் ஆகுது.
ஓகே.
இதே மாதிரி இன்னொருத்தனுக்கும் குருவுடன் சுக்கிரன் சேர்ந்து வக்ரமா இருக்கு, அவனுக்கு 2 கல்யாணம் ஆயிருக்கு. இது மாதிரி 500 ஜாதகங்கள் எடுத்து பார்க்குறோம். இவங்க எல்லாத்துக்கும் ஒரு பாட்டு மாதிரி ஒரு டெம்போ இருக்கு.
ஓகே.
அப்ப இவனுக்கும் குருவோட சேர்ந்து சுக்கிரன் வக்ரமா இருக்கு, இவனுக்கும் 2 கல்யாணம் தான் ஆகும்.
ஓகே.
அப்ப இப்படி என்ன செய்யறோம்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இப்படியெல்லாம் அமையும் பொழுது இவனுடைய பயன்கள் இப்படி போக போகுதுன்றதை புரிஞ்சுக்கிறோம்.
ம்.
இதைத்தான் வந்து என்ன பண்றோம்னா, உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக, நான் புரிஞ்சுக்கிறதுக்காக இதுக்கு ஒரு பேர் வைக்கணும் இல்லைங்களா?
ம்.
அது அப்ப என்ன சொன்னா என்ன பண்றோம்னா 5 கர்மாக்களாக பேர் வைக்கிறோம்.
ஓகே.
அப்ப இந்த ஹோல் ஆன்மாவுனுடைய பயணம் இது நம்மளுக்கு தெரியாது.
ம். ம்.
இதை வந்து மொத்தத்துக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஆகாமி இதை வந்து சஞ்சித கர்மான்னு சொல்றாங்க, சஞ்சிதம்னு சொல்றாங்க.
ம். ஆ.
சஞ்சிதம்ங்கிறது வந்து இந்த ஆன்மா எங்க வந்து கேவல நிலையில இருந்து சகல நிலைக்கு வந்து விஞ்ஞான கலருக்கு போகிற வரைக்கும், அப்ப அறிவு மிகுதியால யோகியாகி ஞானியாகக்கூடிய முக்தி நிலை அடையக்கூடிய.
ம். ஓகே. ஓகே.
அப்ப என்ன சொல்றாங்கன்னா, காமியம்.
ம்.
காமியம்னா நான் செய்யக்கூடிய விளைவுகளை பிளான் பண்ணி செய்கிறது.
ம்.
அப்ப நான் வந்து தவத்திலேயே காமிய தவம்னு ஒன்று சொல்றாங்க.
ஓகே.
நான் வந்து தவம் பண்ணும்பொழுது எனக்கு ஒரு பர்பஸா தவம் பண்றேன் அப்படின்னா அது காமிய தவம்.
ம். ஓகே.
அது வந்து எனக்கு சித்தியை கொடுக்கறது.
ம்.
ஆகாமிய தவம் வந்து முக்தியை கொடுக்குங்கிறாங்க.
ஓகே.
எந்த பர்பஸும் இல்லை, நான் இறைவன்ட்ட சேர்றது மட்டும் தான் என்னோட பர்பஸ்னு ஒரு தவம் இருக்கு இல்லைங்களா, அது ஆகாமிய தவம்னு சொல்றாங்க.
ம். ஓகே.
அப்ப தபசிகளுக்கும் அந்த அது என்னன்னா ஒரு விஷயம், உங்களுடைய பிஹேவியர் என்னுடைய பிஹேவியரை பிரிச்சுக்கு பேர் வைக்கணும் இல்லையா, அதுக்காக வச்ச பேர்கள் தான் வந்து ஆகாமியம், நிஸ்காமியம், காமியம், சஞ்சிதம், பிராப்தம்ன்றதுலாம்.
ம். ஓகே. ஓகே. ஒருத்தருடைய ஜாதகத்துல வந்து இந்த ஆகாய மார்த்த கர்மா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கறது.
அதெல்லாம் சும்மாங்க. கர்மா கிர்மாங்கிறது எதுவும் கிடையாதுங்க.
ஆ.
அது வந்து என்னன்னாங்க, இப்ப நான் அடிக்கடி சொல்றது, இப்ப நான் இப்படி இருக்கிறேன்றது என்னுடைய உருவம் தானே.
ம்.
என்னுடைய உருவத்தை நீ என்ன தோஷம்னு சொல்றது?
ஆ.
ஒரு ஜோசியக்காரனை பிடிச்சி அடிச்சா தெரிஞ்சு போயிடும் இல்லையா?
ம்.
நான் இப்படி இருக்கிறது என்னுடைய தனித்துவம், என்னுடைய யூனிக்னஸ்.
ம். ம்.
எனக்கு இத்தனை வயசுல கல்யாணம் ஆகுங்கிறது என்னுடைய யூனிக்னஸ்.
ம்.
இதை எடுத்துக்கு நீ எதுக்கு என்ன தோஷம்னு சொல்ற?
அப்ப தோஷங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாதா?
எதுவுமே இல்லைங்க. என்னுடைய லைஃப் அப்படித்தானே இருக்கு.
ஆ.
அப்ப நீ குறையானவன் ஒருத்தன் சொல்றான்.
ம்.
அப்போ ஒருத்தனுக்கு ஊனமா இருந்தால் அதை ஊனம்னே சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ம்.
அப்போ இதுவும் ஊனம் தானே.
ஓகே.
எனக்கு 38 வயசுல கல்யாணம் ஆகுன்றது என்னுடைய ஊனம், என்னுடைய உடல் ஊனம் இல்லை, வாழ்க்கை ஊனம்.
ஆ.
அப்போ அதை என்ன நீ என்ன ஊனம் ஊனம்னு சொல்றது?
ம்.
அது குத்தி காட்டுற மாதிரி இல்லையா?
ஓகே.
அப்படி சொல்லாத, கொஞ்சம் கல்யாணம் தாமதமாகுன்னு சொல்லு.
ம்.
ஓகேங்களா?
<chuckles>
அப்போ குடிகாரன்னு சொல்லாத, மதுப்பிரியர்னு சொல்லுன்ற மாதிரி ஒரு தோஷம் இல்லை, கொஞ்சம் டிலே ஆகும் உங்களுக்கு கல்யாணம்.
ஓகே. ஆ.
அப்போ தோஷம்ன்றது என்னன்னா உங்களுக்கு குறை, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய குறைய ஜோசிக்காரங்க அசிங்கப்படுத்துறாங்கன்னு.
ம். ஓகே.
சரிதான் இல்லைங்களா? ஒருத்தர் குழந்தை இல்லை, புத்திர தோஷம்னு சொல்றாங்க.
ம்.
ஏன் அந்த தோஷம்னு சொல்லி என்ன அசிங்கப்படுத்துறியா என்ன அப்படின்ற மாதிரி.
ஓகே.
அப்படி இல்லை, அவங்களுக்கு குழந்தை பிறகு தாமதமாகுது
அப்ப இந்த மாதிரியான தோஷங்களுக்கெல்லாம் தோஷ நிவர்த்தி ஸ்தலங்கள், பரிகாரங்கள்னு எக்கச்சக்கமா போயிட்டு இருக்கே.
அப்படின்னா இந்நேரம் வந்துங்க குழந்தை பிறப்பே இல்லாத பிரச்சனை வந்திருக்கும்.
ஆ.
சரியா இருக்குங்களா? எத்தனை நூற்றாண்டுகளா சாமி கும்பிட்றோம்.
ம்.
உங்க தாத்தா பாட்டி எல்லாம் கும்பிடுறாங்க, எங்க தாத்தா பாட்டி எல்லாம் கும்பிடுறாங்க.
ம். ஒரு சிலருக்கு பரிகாரங்கள் செஞ்சு எங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு அப்படின்றாங்க.
இல்லைங்க. நான் என்ன சொல்றேன்னா, பரிகாரம் யாருக்காவது செஞ்சு முதலமைச்சராக சொல்லுங்க, எல்லா ஜோசிக்காரனையும் சேர்ந்து.
ம். <laughs> ஓகே.
முடியாது இல்லைங்களா? முடியாத வேலைக்கு நாய்க்குட்டிக்கு பரிகாரம் செஞ்சு குழந்தை பிறக்கிறது என்ன அவ்வளோ? எல்லாம் தான், எல்லா நாயும் தானே குழந்தை பிறக்குது.
ஆ.
அப்போ குழந்தை பிறக்கிறது இயற்கையான விஷயம்.
ம்.
சிலருக்கு சில தடைகள் இருக்கும், அதை அவங்க சும்மா விட்டா கூட குழந்தை பிறந்துடும்.
ஆ. ம்.
சரிங்களா?
ஸோ அதுக்காக ஸ்பெஷலா இதுவும் பரிகாரங்கள் செஞ்சு ஏமாற வேண்டாம் அப்படின்றீங்க.
நான் என்ன சொல்றேன், எதுவுமே செய்ய தேவையில்லைங்க. இறைவனை எதற்கு வணங்கணும்னா, இந்த பிறப்பை அறுத்து என்னை வந்து எல்லா நிலையிலிருந்து கடத்தி உன்னுடைய பாதங்கள்ல போய் பாத கமலங்கள்ல சரணடைய வைக்கிறதுக்கு தான் இறைமார்க்கமே தவிர, இது வந்து இது என்ன சொல்றாங்கன்னாங்க, இதெல்லாம் வந்து மாயைன்னு சொல்றாங்க.
ம். ம். ஆ. ம்.
பெண்களை ஒரு ஆண் பெண்ணை தேடுவதும் பெண் ஆணை தேடுவதும் மாயை.
ஓகே.
இந்த வாழ்க்கை என்பது மாயை.
ம்.
இந்த வாழ்க்கை என்பது மாயை நாயி எல்லா அபிலாசைகள் ஆசைகள். அப்ப ஐந்தடக்கல்னு சொல்றாங்க. என்னுடைய புலன்கள் ஐந்து புலன்களை அடக்கினா தான் நான் இறைவனையே புரிஞ்சுக்க முடியுன்றாங்க.
ம். ஆ.
அப்ப இவனுக்கு எதுக்கு போய் இறைவன்ட்ட போய் பண்றானுங்க?
ஆ.
ஐந்து புலன்களுக்கு இன்பம் தேடி பரிகாரம் பண்றாங்க, அதான அர்த்தம்.
ம். ம்.
அப்ப மொத்தத்துக்கு முரண்பட்ட சிந்தனை ஆயிருது இல்லைங்களா?
ஆ.
அப்ப இறைவன் என்பவனை நான் நன்றி செலுத்தலாம்.
ம்.
எனக்கு நான் வந்து ரிஷிகேஷில் கீதா குடிலுக்கு போனேன். கீதா மாதா இருக்கிறாங்க, அவங்க பெரிய யோகி.
ம். ம்.
அவங்கள்ட்ட போய் உட்காந்தோடனே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நன்றி செலுத்துங்கன்னு சொல்றாங்க.
ம்.
ஹிந்தியில சொல்றாங்க, எனக்கு ஹிந்தி தெரியாது, பக்கத்துல இருக்கிற சொன்னாரு, நன்றி செலுத்துங்க.
ஓகே.
எதுக்கு நன்றி செலுத்துறது? எத்தனையோ பேர் செத்து போயிட்டாங்களே, நான் இன்னும் உயிரோட தானே இருக்கிறேன்.
ம். ம்.
இந்த கான்சியஸ்ல என்னை வச்சிருக்கிறதுக்கே இறைவனுக்கு நன்றி செலுத்தணும்.
ஆ.
உள்ள இருக்கிற காத்து வெளியே வந்துருச்சுல்ல, வெளியே இழுத்த காத்து திருப்பி உள்ள இழுக்கிறேன்ல, இதுதான் இறைவனுடைய அருள்.
ம். ஆ.
நான் செத்து போயிட்டா இந்த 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 எவ்வளோ பெரிய மெஷின் நம்மளுக்கு இல்லாமல் போயிருது இல்லைங்களா?
ம்.
அப்போ இதுதான் கான்சியஸ், இதுதான் இறைவனுடைய அருள். இதுக்காக நான் ஒவ்வொரு நிமிஷமும் நன்றி செலுத்தணும்.
ஆ.
அப்போ என்னுடைய பிறப்பு என்பதே என்ன மாதிரி எவனுமே இல்லை இல்லைங்களா உலகத்துல.
ம்.
அப்போ நான் வந்து ஒரு தனித்து, அதெல்லாம் சும்மாங்க, இது எல்லாமே நீங்க இப்போ நம்பிக்கையா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஓகேங்களா?
ஆனா ஒரே மாதிரி 7 பேரு உலகத்துல இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இது வரைக்கும் அப்படி பார்த்துருக்கமா?
ஏங்க இதுதான் காலங்காலமா நம்ம பேசக்கூடிய
ஜீன்ஸ் படத்துல 2 பேர் தான் பார்த்தோம். மீதி 8 7 பேர் 5 பேர் எங்க போனாங்கன்னு தெரியல இல்லைங்களா? அதெல்லாம் சும்மா. நான் என்ன சொல்றேன்னா, நான் யூனிக்கானவன் இல்லைங்களா?
ம்.
இந்த யூனிக்னஸ் பிரபஞ்சம் தனியே என்ன படைச்சிருக்கு.
ம்.
என்ன பர்பஸுக்கோ அதுக்கு தான் தெரியும். என்ன மாதிரி இன்னும் 500 பேர்த்த படைக்கலாம் இல்லையா?
ம்.
படைக்கவே இல்லை.
ம்.
என்னுடைய லைஃபு, என்னுடைய ஜோசியம், என்னுடைய தொழில், என்னுடைய பேச்சு, என்னுடைய உடை எல்லாமே யூனிக்கு.
ம்.
அப்போ நான் எவ்வளோ முக்கியத்துவமானவன். அதுலேயும் வந்து மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு ஔவையார் சொல்றாங்க. அப்போ நம்ம பிறந்துட்டு எவ்வளோ குறையாம வச்சுக்கிறோம் நம்ம.
கண்டிப்பா. ம்.
இப்போ இதெல்லாம் காரணம்னா ஜோசிக்காரங்க தான்.
ஆ.
உங்களை குறை சொல்லி, மூக்கு சரியில்லை, கண்ணு சரியில்லை, பொண்டாடி சரியில்லை, புள்ள சரியில்லைன்னு சொல்லி குறை சொல்லி, இதெல்லாம் கர்மான்ற பேரை வச்சுக்கிட்டு எதுவுமே இல்லை.
ம்.
இந்த பிறவி என்பது இறைவனை நோக்கி நகரக்கூடியது.
ஆ.
ஒருவேளை நீங்கள் வந்து பரிகாரம் செய்யறதை நிறுத்திட்டு இறைவனை நோக்கி நகரணும்னா எல்லாத்தையும் விட்டுருங்க, சரிங்களா?
ம்.
சரணாகதின்னு சொல்றாங்க.
ஆ.
சரணாகதி ஈஸ்வர பிராணி தானே. ஈஸ்வரன்ட்ட சரணாகதி அடைஞ்சிடும்.
ம்.
போய் ஈஸ்வரன்ட்டே போய் மாட்டிக்கிறது.
ம்.
இல்லைன்னா உங்களுக்கு வைணவமோ ஏதோ ஒரு மதம் மார்க்கம், இல்லைன்னா அல்லா, இல்லைன்னா இயேசு கிறிஸ்து பரமபிதான்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் சரண் புக சொல்றாங்க.
ம். ம். ஓ. ம்.
சரண் புகுதல் என்னன்னா எனக்கு கல்யாணம் ஆகலன்னு போய் கேட்கறது இல்லை, எனக்கு எதுவுமே வேணாம்.
ம்.
இன்னொரு சப்ஜெக்ட் என்னன்னா, பாட்டு வித்தால் பாடுகின்றேன், ஆட்டி வித்தால் ஆடுகின்றேன்றது இன்னொரு சப்ஜெக்ட், ஓகேங்களா?
ஓகே.
அப்போ நீ எனக்கு 2 கல்யாணம் பண்ணி வச்சா சந்தோஷம், ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா சந்தோஷம், கல்யாணமே பண்ணி வைக்கிறேன்னா சந்தோஷம். நான் எதுவுமே நான் உங்கள்கிட்ட கேட்க மாட்டேன்.
ஓகே. எது எனக்கு கிடைக்குதோ நான் அதுபடி வாழ்.
ஆமா, வீதி விடங்கன்னு ஒருத்தர் இருந்தார். வீதி விடங்கன்றது மனுநீதி சோழனுடைய பையன்.
ம்.
வீதி விடங்கன் வந்து பிறக்கிறதுக்கு மனுநீதி சோழனுக்கு 60 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகல, குழந்தை இல்லை.
ம். ம்.
அப்ப மனுநீதி சோழன் வந்து தியாகராஜர் கோயிலில் என்ன கேட்கிறாருன்னா, இறைவா 60 ஆண்டுகள் உங்ககிட்ட இது வரைக்கும் கேட்டதே இல்லை, அசிங்கமா இருக்கு கேட்கறதுக்கு, கூச்சமா இருக்கு, பர்சனலான விஷயம் அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறார்.
ஆ. ம். ஓகே.
அந்த பாட்டுலேயே வள்ளலார் எழுதுறாரு, அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு, நான் உங்ககிட்ட அதை கேட்கக்கூடாது, ஒரு அரசனா வேற போயிட்டேன், இருந்தாலும் என்னுடைய இந்த அரச தன்மையை, இந்த தான தர்மங்களை தொடர்ந்து இந்த உலக மக்களுக்கு நான் கொடுக்கணும்னா நான் கொஞ்ச நாள் செத்து போயிட போறேன்.
ஆ. ம். ம்.
என்ன மாதிரி ஒருத்தன் செய்யறானான்னு தெரியாது, எனக்கு ஒரே ஒரு பையனை கொடுத்துட்டேன்னா அவனை வச்சு நான் அந்த தானங்களை தொடருவேன்னு தான் கேட்கிறாரு.
ம். ஓகே.
அதுவும் வந்து அவர் கொடுக்குறாருன்றது கேட்கல, எனக்கு அந்த சிந்தனையாச்சும் கொடுன்னு சொல்லி கேட்கிறாரு.
ம்.
அப்ப அவருடைய சிந்தனையை பாருங்க, 60 வயசு ஆயிட்டு அதுவும் மக்களுக்கு தானம் பண்ணணுன்றது கேட்கிறாரு.
ம்.
அப்படிதான் வள்ளலார் எழுதிக்காரே தவிர நம்ம ஆளுகளுக்கு வந்து 22 வயசு ஆச்சுனாலே கோயில் கிளம்பிடுறாங்க.
ஓ. ஆமா.
அது இல்லை. அப்ப கர்மா என்பது இங்க ஜோசியத்துல சனியை வச்சு கண்டுபிடிக்கிறோம்.
ம்.
அப்ப கர்மகாரகன்னு சொல்றாங்க. உடனே கர்மா அப்படின்னு உடனே நம்ம ஆளுங்க வந்து ஜென்மங்களுக்கெல்லாம் போவாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க.
ஆ.
இந்த பாடி இதை எப்படி கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, என்னுடைய ஆன்மா நம்மளுக்கு தெரியாதுங்க.
ம். ம்.
என்னுடைய ஆன்மா உடம்புக்குள்ள எங்க இருக்கு, இல்லைன்னா உயிர் எங்க இருக்கு, இந்த ஆன்மா என்ன வடிவன்ல இருக்காங்க, இந்த ஆன்மா எப்படி செயல்படுத்துது, ஆன்மாவுக்கு பவர் இருந்து அது டிஸ்ட்ரிபியூட் பண்ணுதான்.
ம். ஓகே. வள்ளலார் வந்து ஆன்மா ஜோதி வடிவத்துல இருக்கு அப்படின்றது கூட சொன்ன.
அவர் அப்படிலாம் சொல்லலைங்க. அவர் வந்து சொன்ன கான்செப்ட் வேற. ஜோதி வடிவில் ஃபர்ஸ்ட் ஆரம்பிங்கன்னு சொல்றாரு.
ம்.
அப்படி ஒரு இதை ஆரம்பிங்க, ஆனால் அது வேற மாதிரி இருக்குங்கிறாரு, நம்மளுக்கு புரியாதுங்கிறாரு.
ஓகே.
அப்போ உங்களுக்கு புரிவதற்காக உங்களுக்கு தெரிஞ்ச வகையில், அப்போ நான் வந்து ஒரு கொட்டாம்பழம்னு ஒரு பழம் இருக்குது, அவங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா எங்கேயாச்சும்?
ம். ம். ஓகே. ஆ, கேள்விப்பட்டேன்.
எங்கே கேள்விப்பட்டிருக்கீங்க? கொட்டாம்பழம்ன்றது பழமே யாரும் கேள்விப்பட்டதில்லை.
ஓகே.
கேசிப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குங்க.
ஓகே. ம்.
நம்ம பன்றிமலை இந்த பக்கத்துக்கு மேலே, அந்த ஊரில் வந்து பெரிய மரங்கள் ஒரு 5-6 மரங்கள் இருந்துச்சு.
ம். ம்.
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இவ்வளோ பெரிய பழம் இருக்கும், அது அந்த பழம் சாப்பிடுவோம்.
ஓகே.
இப்போ அந்த மரமே இல்லை, அந்த அந்த இனமே அழிஞ்சு போச்சு.
ம்.
இப்போ நான் உங்களுக்கு கொட்டாம்பழத்தை நான் வந்து உங்களுக்கு ப்ரூஃப் சொல்லி புரிய வைக்கணும், எப்படி புரிய வைக்கிறது?
அது முடியாது இல்லையா?
முடியாது.
ம்.
அப்போ நான் வந்து ஒரு அவக்கோடா மாதிரி இருக்கும், ஈச்சம்பழம் மாதிரி இருக்கும்னு சொல்லி புரிய வைக்கலாம்.
ம்.
அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்றை வச்சுக்கிட்டு தெரியாத ஒன்றை புரிய வைக்கலாம்.
ம்.
நான் அதை டைரெக்டாக புரிய வைக்கவே முடியாது.